ஹலோ காய்ஸ், இது வீட்டு சாப்பாடு EPISODE 3.
இது எறா தொக்குப்பா.
நாங்கள் வந்து குழந்தைங்களா இருக்கிறதுனால அவங்களாம் சிக்கிட்டி வேலைக்கு போக முடியாது. ஸோ வீட்டில் இருக்கிற போது வந்து நாங்கள் ஏதோ பண்ணணும் போது
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறாளே.
சொன்னதுனால அவங்களுக்கு நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதுன்னா நேர்மை, கருமை.
எங்களுக்கு தேவையான மணி ப்ராப்ளத்தையும் நாங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கிறோம் இதை கொடுக்குற சம்பளத்தினால. ஸோ அதனால பிள்ளைங்களையும் ஸ்கூல் விட்டுக்கலாம், கூட்டிக்கலாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இந்த மாதிரி இருக்கிறதுனால எங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி குழுவாக சேர்ந்து செய்யும்போது நாங்கள் வீட்டையும் பார்த்துக்கிறோம், இந்த மாதிரி வேலையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப
உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா தோணுச்சு?
இல்லை, குழுவில் இவங்க தான் தலைவியாக இருக்காங்க. இவங்க எனக்கு வந்து சொன்னாங்க,
அங்க என்ன பண்ற?
நான் இந்த மாதிரி நம்ம சமையல் பண்ணலாம், கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி சரிக்கா நீ பண்ணு, நாங்கள் எல்லாம் உதவியாக இருக்கிறோம், ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இதை ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சு இப்போ ஒரு 2-3 மாதம் கிட்ட
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
நீ 3 பேர் மட்டும் தான்?
மூணு இன்னும் 2 பேர் இருக்காங்க.
யோசனை வந்து
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மக்களுக்கு நல்ல சாப்பாடு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து சரியான முறையில் கிடைக்கல. ஸோ நாங்கள் யோசிச்சோம், நாங்கள் நம்ம குழுவாக சேர்ந்து செஞ்சோம்னா அதை சீக்கிரமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செய்யறது வந்து தரமாக சுத்தமாக செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது கடையில் எந்த பொருளும் வாங்குறது கிடையாது. எண்ணெய் கூட நாங்கள் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். எஸ்பிஎஸ் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம்.
எப்படி கொஞ்சம் அங்கே கேட்டுக்கோங்க, நீங்கள் பேசுங்க.
எஸ்பிஎஸ் கடலெண்ணெய் அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹோம்மேடாக தான்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.